இன்றைய தினம் கண்டி மாவட்டத்தை உள்ளடக்கும் வகையில் பல பிரதேசங்களில் சுற்றிவளைப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விலைக்கு அரிசி விற்பனை செய்த இரண்டு நிறுவனங்கள் உள்ளிட்ட இருபத்தைந்து வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பாவனையாளர் அலுவலர்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது. மாத்தறை மாவட்டத்தில் பத்து வர்த்தகர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. அரிசி விற்பனையின் போது அரசாங்கம் வெளியிட்டுள்ள உத்தரவை பின்பற்ற வேண்டும் என சகல வர்த்தக நிலைய உரிமையாளர்களை தெளிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை மீறி செயற்படும் வர்த்தக நிலையங்கள் தொடர்பில் பாவனையாளர் அலுவலர்கள் அதிகார சபையினரால் தொடர் சுற்றிவளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கம்பகா மாவட்டத்தின் சுற்றிவளைப்பு பிரிவினரால் கனேமுல்ல மற்றும் ஜாயல பிரதேச வர்த்தக நிலையங்கள் சுற்றி வளைக்கப்பட்டன. கூடுதல் விலைக்கு அரிசி விற்பனை செய்தல், அரிசியை பதுக்குதல், விற்பனையை நிராகரித்தல், விலைப்பட்டியல் காட்சிப்படுத்தாமை உள்ளிட்ட பல காரணங்களின் கீழ் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. புறக்கோட்டை ஐந்தாம் குறுக்கு தெருவில் கூடுதல் விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் மொத்த வர்த்தகர்கள் தொடர்பில் பாவனையாளர் அலுவலர்கள் அதிகார சபையினர் விசேட சுற்றி வளைப்புகளை முன்னெடுத்துள்ளனர். வெள்ளை அரிசி இருநூற்றி இருபது ரூபாய் குறிப்பிடப்பட்டுள்ள போதும் இருநூற்றி நாற்பது ரூபாய் என பொதிகளில் குறிப்பிடப்பட்டிருந்த நிலையில் குறித்த வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. நாரகன்பெட்டி பொருளாதார மத்திய நிலையத்தை அண்மித்த பகுதிகளிலும் சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டன. வார இறுதி நாட்கள் மற்றும் இரவு நேரத்திலும் சுற்றி வளைப்புகளை முன்னெடுக்குமாறு பாவனையாளர் அலுவலக அதிகார சபையின் தலைவர் அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். பத்திரமுலை தலாஹேன பிரதேசத்தில் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றின் அடிப்படையில் சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது வெள்ளை அரிசியை களஞ்சியப்படுத்தி அதனை விற்பனை செய்யாத வர்த்தக நிலைய உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.